குழந்தைய எந்தனுக்கு மதகமா எந்தனுக்கு மதகமா கட்டி விட்டு அடங்க மாட்டான், கைலாசத்தில் இருக்க மாட்டான். ஏசிக்கு தலைமகன் ஏசிக்கு தலைமகன் இப்ப நிரம்புடுங்க போவான். பார்வதி, மூணாவது குழந்தை கொடுத்தோம்னா உனக்கு ஆகாது.
ஆ, சரி, எனக்கு ஆகுனாலும் சரி ஆகாம போனாலும் சரி, இருந்தாலும் சரி இல்லாம போனாலும் சரி, எனக்கு ஒரு பிள்ளை நீங்க கொடுக்குறீங்க.
சரி சரி, அடியே மூணாவது குழந்தை வேண்டாம்படி.
ஆ, எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
கண்டிப்பா வேணுமா பார்வதி? மூணாவது குழந்தை வேணும்னா கைலாசத்திலே வடக்கு வாசல் கோட்டையிலே ஆயிரங்கால் மண்டபத்திலே முப்பத்தி ரெண்டாம் தூண் அருகே தூண்டாத மணிவிளக்கு சுடர் விட்டு எரிகிறது.
ஆமா, கோட்டையில மண்டலத்தில. ஆமா, எரியுது எரியுது, வயிறெல்லாம் எரியுது.
மணிவிளக்கு பக்கத்துல நீ முந்தி அந்தி தவம் இருந்தனா இந்த முக்கண்ணர்லால உனக்கு புள்ள வரம் கிடைக்கும் என்று சொன்ன போது கண்டிப்பா கிடைக்கும், எந்த புள்ளனாலும் கிடைக்கும்.
இருந்தா எனக்கு கிடைக்குமாங்க? எனக்கு புள்ள கிடைக்குமாங்க? எந்த புள்ள? அப்படியாங்க?
பார்வதா தேவியானவள் கண்டிப்பா என்று சொன்ன போது கைலாசத்துல கைலாசம் தன்னதில கைலாசம் தன்னதி வடக்கு வாச கோட்டையில் ஆயிரங்கால் மண்டபத்தில் முப்பத்தி ரெண்டாம் தூணருகே தூண்டாத மணிவிளக்கு மணிவிளக்கு பக்கத்தில் மணிவிளக்கு பக்கத்தில் பார்வதி முந்திய மணிவிளக்கு பக்கத்துல வந்த பார்வதா தேவியானவள் அரகரா சிவசிவா என்று
புள்ள. சரி, ஆமா, என்ன பார்வதி அரகரா சிவ சிவா சம்போ மகாதேவா.
ஆண்டவனார் நாமத்தை சொல்லி
சாமி கேமராவை ஆ ஏழு இந்த வாயில் கொஞ்சம் கூட்டி வச்சுக்கணும்.
பார்வதா தேவியானவள் ஆண்டவனார் நாமத்தை சொல்லி தவம் இருக்கக்கூடிய வேளையிலே அந்த பன்னிரெண்டாவது வருடத்திலே அவங்க நினைக்க நினைக்க அந்த ஆதிவள்ளி கைலாசத்துல அந்த பன்னிரெண்டாவது வருடத்திலே பார்வதா தேவியானவளுக்கு தெரியாமல் ஆண்டவனாகிய சிவபெருமான் என்ன செஞ்சார் தெரியுமா?
ஆ சரி, ஆ கைலாசம். ஆமா, ஆ ஆ பின்னாலோடி வந்துட்டாரு. ஆ வந்து என்ன
ஓடோடி வந்து என்ன நேராக வந்த ஆண்டவனாகிய சிவபெருமான் பார்வதிக்கு தெரியாமலே வந்து சந்திரக்கலை, சூரியக்கலை, சிவக்கலை என்று சொல்லக்கூடிய மூன்று கலைகளை ஏவி விட்டு தூண்டாத மணிவிளக்கை சிவபெருமான் தூண்டி விட்டிருக்கார்.
சிவபெருமா வந்து கலை கலை சிவகலை ஆமா ஏவி விட்டு தூண்டி விட்டார், தூண்டி விட்டார்.
தூண்டி விட்ட போது ஆதிவள்ளி கைலாசத்துல முத்துக்கோல மூன்று சுடர்
ஆமா, கைலாசத்தில்
மூன்று
முத்துக்கோல மூன்று
மூன்று சுடர் மூன்று சுடர்
முந்தானைகள் விழுந்திடுமா
விழுந்திடுமா
முந்தி எங்க உருக்கள் எல்லாம் ஒன்னாச்சு. அனைத்து பிடித்திட்டாளே, அனைத்து பிடித்தி அனைத்து பிடித்தி அது அத்தனையும் ஒன்னாச்சு, அது அத்தனையும் ஒன்னா. அரகர சிவசிவா என்று ஆண்டவனார் நாமத்தை சொல்லி தவம் இருக்கக்கூடிய வேலையில பன்னிரண்டு வருஷம் தவம் இருந்தார்.
ஹலோ. ஆ? சரி. ஆமா இருக்காரு.
பார்வதா தேவியானவள் ஒருவர் தவம் இருந்தார்.
இருக்கா.
உடையவனார் வரவே இல்லை. ரெண்டு நல்ல வருடே காலம் ஈஸ்வரனார் வரவே இல்லை. மூணு நல்ல வருடே காலம் முக்கனார் வரவே இல்லை. நாலு நல்ல வருடே காலம் அதன் பகவானும் வரவே. ஏ ஐந்தாறு வருஷம்.
ஹலோ ஹலோ.
ஹலோ
நீ இறங்கினாதான் போக முடியும்.
இறங்கிறதுக்கு அவ்வளவு சோம்பரையா, இறங்கிறதுக்கு அவ்வளவு சோம்பரையா.
ஆண்டவனாகிய சிவபெருமான் பன்னிரண்டு வருடம் தவம் இருக்கும் போது அந்த பன்னிரெண்டாவது வருடத்திலே, ஏன்னா பன்னிரெண்டு வருடம் தவம் இருக்கக்கூடிய வேலை, அந்த பன்னிரெண்டாவது வருடத்திலே அங்க என்ன நடக்கு தெரியுமா?
ஏமி தவம் இருக்க வருடத்திலே வேளையில ஆமா என்ன நடக்கு?
சந்திரக்கலை, சூரியக்கலை, சிவக்கலை என்று சொல்லக்கூடிய மூன்று கலைகளை ஏவி விட்டார்.
ஆமா விட்டி
தூண்டாத மனவிளக்கை சிவபெருமான் தூண்டி விட்டார்.
தூண்டி விட்டாரு.
தூண்டி விட்ட போது முத்து போல மூன்று சூடர்,
ஆமா
மூன்றே சூட
முத்து போல மூன்று சூடர்
மூன்றே சூட
முந்தானையில் விழுந்திடும்.
விழுந்தேடுமா விழுந்தேடுமா தாளே விடைத்தேடி தாளே
ஊட்டி எங்க பிடித்திட்டாலே உருக்கள் எல்லாம் ஒன்னாச்சு.
ஒன்னாச்சு
அனைத்து பிடித்திட்டால்,
தாளே விடைத்தேடி தாளே
யாரு?
அனைத்து பிடித்திட்டாலே மாதவி பிடித்திட்டால் அத்தனையும் ஒன்னாச்சு,
தாளே விடைத்தேடி தாளே தாளே ஒன்னாச்சு ஒன்னாச்சு
அத்தனையும் ஒன்னாச்சு.
ஒன்னாச்சு ஒன்னாச்சு.
அப்படி போடு. பார்வதா தேவியானவள் ஆற்றலை தாங்க மாட்டாம மூணு உருக்களுமே ஒன்னாயிடுச்சு.
ஆனவள் சரி ஒண்ணு ஆயிப்போச்சு.
பிள்ளைனா எப்படின்னு இருக்கணும்?
புள்ளன்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி பேண்டு போட்டானா?
என்ன போது பாருங்க, பேண்ட் போட்டுக்கிட்டு. ஆமா உள்ள பேண்ட்
சாய் ஏற்கனவே மழை நேரத்துல இந்த நாய்க்கு தான் கிடக்கு வீடு கொடுக்க, இதுல அவன் அசிங்க வேற படுத்திக்கிட்டு இருக்கான்.
என்னது என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க?
நீங்க தானே சொன்னீங்க.
குட கோயில்ல வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
என்ன சொன்ன?
பையன் பேண்ட் போட்டுக்கிட்டு போனாம நான் சொன்னேன், நீ நாரிக்கிட்டு கிடக்குங்க.
சரி, அது நான் நினைச்சேன்.
என்னது?
இல்ல இங்க
உங்க வீட்டுல பேண்ட் போட்டா நாரும், என் தம்பியெல்லாம் பெல்ஸ் போட்டா மணக்கும்.
இந்த அசிங்கம் பிடிச்சவன எல்லாரும் பெருசு போட்டாலும் மணக்கத்தான் செய்யும்.
என்ன வேற என்ன?
பார்வதா தேவியானவள் ஓடோடி வந்து என்ன செய்யறா தெரியுமா?
வந்து என்ன செய்யறார்?
ஆண்டவன் சிவபெருமான் இடத்துல வந்து, பகவானே பிள்ளை வரோம் கேட்டதற்கு பிடிமுண்டத்தை கொடுக்கலாம், மதலை வரோம் கேட்டதற்கு மாமுண்டத்தை கொடுக்கலாம், குழந்தை வரோம் கேட்டதற்கு மரபிக்கல்ல கொடுக்கலாம்.
ஆமாள்
பிள்ளை வரம் கேட்டதற்கு,
இப்பேற்பட்ட பிடிமுண்டத்தை கொடுத்திருக்கீங்கள பகவானே, மாமுண்டத்தை கொடுத்திருக்கீங்கள கடவுளே,
மதலை வரம் கேட்டதற்கு இதை எப்படி கொஞ்சுவீ குழாவுவி,
நான் எப்படி முத்துவேன் மோதுவேன்,
எப்படி கொஞ்சுவீ குழா
நான் எப்படி முத்துவேன் மோதுவேன்.
அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டா.
பிள்ளைக்கு ஆசையா தூக்கி முத்தம் கொடுக்கணும்னா பிள்ளை கண்ணை எங்கன்னு இருக்குன்னு தெரியல.
தெரிய மாட்டாக்கு எங்கன கொடுக்க, எங்கனையாவது கொடுத்து வைப்போம் பாரு, என்ன பண்றது?
வேற எங்கன்னு கொடுக்க? முத்தத்தை முத்தத்தை முத்தத்துல தான் கொடுக்கணும்.
கரெக்டு.
ம்
பார்வதா தேவியானவள் ஓடோடி வந்து என்ன செய்கிறார் தெரியுமா?
வந்து கொஞ்சம் லைட்டா அப்ப நல்லா இருந்ததா?
ஆண்டவனாகிய சிவபெருமானிடத்துல வந்து என்ன என்ன செய்கிறார் தெரியுமா?
என்ன வரவழைத்து படைக்க சொன்னார்.
பிரம்மாவை வரவழைத்து மூணு உருக்களாகவே படைக்க சொன்னார். பிரம்மா வந்து உருப்படைத்தார், பகவான் வந்து உயிர் கொடுத்தார், கண்ணன் வந்து கண் கொடுத்தார்.
உருவடைத்தார், உயிரை கொடுத்தார், அப்படியே கண் கொடுத்தாரு.
ஒரு பெண் குழந்தை, ரெண்டு ஆண் குழந்தை.
ரெண்டு ஆம்பளை பிள்ளை, ஆண் குழந்தை.
பெண் குழந்தைக்கு பேச்சியம்மா
அம்மா
என்று பெயர் கொடுத்தார். ரெண்டாவது பிறந்து பாருங்க, ரெண்டு ஆண் குழந்தை. ஏன்னா என்ன எனக்கு இருக்கட்டும், ஏன்னா என்ன இருக்கட்டும்னா இங்கதான் சொல்லுச்சு, இங்க ஏன்
அங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். ரைட்டு, நீங்க சொல்லிட்ட ரைட்டு ரைட்டுங்க இருக்கட்டும்.
ஆண்டவனாகிய சிவபெருமான் ஆண்டவனாகிய சிவபெருமான் ஓடோடி வந்து என இரண்டு குழந்தைகளுக்கும் ரெண்டு ஆண் குழந்தைகளுக்கும் பேர் நாமத்தை கொடுக்க போறாரு.
வந்து ஆமா வேற ஏமா பெத்தவங்க பேர் விட்டா தானமா மத்தவங்க கூப்பிடுவாங்க.
உம் என்ன?
பெத்தவங்க பேர் விடணும், மத்தவங்க கூப்பிடுவாங்க.
ஆமா ஆமா.
பெத்தவங்க வந்து குழந்தைக்கு பேர் எப்படி விடுவாங்க தெரியுமா?
ம் ம் அவர் வெளியே தான் நல்லா இருக்கு நல்லா இருக்குங்காரு, உள்ள கொஞ்சம் நல்லா வைங்க.
உள்ள காதுல வந்து கூப்பிடுவாங்க, சொல்லுவாங்க.
ஏன்னா மைக் செட் என்ன வெளியே நல்லா இருக்கு நல்லா இருக்குங்க, உள்ள கொஞ்சம் மைக் செட்டு நல்லா வாலி மாத்தி வைங்க என்று சொன்ன போது ஓகேண்ணே என்று சொன்ன போது ஓடோடி வந்த ஆண்டவனாகிய சிவபெருமான் இரண்டு ஆண் குழந்தைகளுக்கு அழகாக பேர் கொடுத்தாங்க.
வைக்காரு வைக்காரு. ஆமா, என்ன? சரி, என்ன பேர் கொடுக்காங்க?
எப்படி பேர் கொடுத்தாங்க?
எப்படி?
மணி விளக்கதில பிறந்ததாலே மாயோ ஆண்டி சொடலை வெளியே நல்லா இருக்கு, உள்ள நல்லா வைங்க. வெளியே நல்லா தீச்சோட்டரு வந்து பிறந்ததாலே ஏ செல்ல பிள்ளைய ஹலோ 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 பாடிட்டே இருங்க. நீ முண்ட மகனியும் உருண்டதாலே உருண்ட ஏ முண்ட சுவாமி மணி விளக்குல பிறந்ததுனால மாயாண்டி சுடல
அம்மா ஏய்
சுடர் ஒளியில பிறந்ததுனால சுடல ஈச அவன் பேரு.
என் பேரு சொடல முண்டை.
முண்டமா பிறந்ததுனால அவன் தம்பி முண்டை.
யாருக்கு தம்பி யார் முண்டை?
மாயாண்டி சுடலையுடைய தம்பி முண்டை.
சொடல கூட பிறந்தவன் தம்பி முண்டை.
ஏன்னா மாயாண்டி சுடலை கூட பிறந்தவர் தம்பி முண்டை
தம்பி முண்டை கொடுத்து சொடலையும் ஆமா
என்று பெயர் கொடுத்து மாயாண்டி சுடலையும் தம்பியாகி முண்டன் என்று பெயர் கொடுத்து பேச்சியம்மா மூணு பிள்ளையும் தொட்டில போட்டாச்சு.
ஆமா போட்டா மாயாண்டிய போட்டிருக்கு, சொடலைய போட்டிருக்கு, முண்டனை கூட்டிய போட்டிருக்கு,
மல்லிகைப்பூ தொட்டிலே மாயாண்டி சுடலை போட்டிருக்கு. முல்லைப்பூ தொட்டிலே முண்டனை போய் போட்டிருக்கு. பிச்சிப்பூ தொட்டில என் பேச்சியாத்தால கொண்டு போட்டிருக்கு.
பேச்சியம்மாள போட்டிருக்கு. ஏ எங்க பேச்சி அம்மா
ஏன்னா மூணு பிள்ளையும் தொட்டில போட்டு அருமையா ஒரு தாலாட்டு பாட்டு ஒண்ணு பாடுனா பாருங்க.
தொட்டில போட்டு ஏப்பா பார்வதி தாலாட்டுனா பகவான் எப்படி உறங்குவார்னு தெரியுமா உனக்கு?
என்னென்ன உலகத்துல பிறந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் கண்டிப்பா தாலாட்டு பாட்டு தெரிஞ்சிருக்கணும்.
அப்படியாம்மா?
ஆமாண்ணே.
உலகத்துல பிறந்த பெண்ணுக்கு எல்லாருக்குமே தாலாட்டு தெரியுமோ?
ஏன்னா இந்த இந்த நம்ம வெங்கடாம்பட்டி எல்லாம் எடுத்துக்கோயேன்.
வெக்காளி பெட்டி எடுத்துக்கோயா நீ.
வெக்காளிப்பட்டி இல்ல தம்பி, அரை செவிட்டு போய் மவன. வெக்காளிப்பட்டி இல்ல தம்பி,
ஏமா வெங்கடாம்பட்டி வெங்கடாம்பட்டி வெங்கடாம்பட்டி.
வெங்கடாம்பட்டி தம்பி. இவனை போய்
ஏமா நேத்து வெக்காளிக்கு பட்டி போனோம்ல, ஆ வெங்கடாம்பட்டி.
அந்த யாவத்துல நீ இருக்க. இது வந்து வெங்கடாம்பட்டி தம்பி.
ஆமாம்மா.
சத்திரத்துல போய் பச விசாரிச்சு பாருங்க.
ஆ
வெக்காளிப்பட்டி பச விசாரிச்சு வெக்காளிப்பட்டியில போய் இறங்கி இவனால அங்கிருந்து ஆட்டோ எடுத்து வந்திருக்கு.
என்ன செய்ய சொல்ல, நீ அவன் பிறத்தால வழி நடந்துட்டலா, வேற ஊருக்கு தான் போவேன். வேற ஊர்ல கொண்டு விட்டாலும் பரவாயில்ல, வேற நாட்டுல கொண்டு விட்டுருவான் உன்னைய.
கரெக்டு விட்டுருவான்ப்பா இவன்.
அவன் பின்னால போவாத.
உலகத்துல பிறந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் கண்டிப்பா தாலாட்டு பாட்டு தெரிஞ்சிருக்கணும்.
தாலாட்டு பாட்டு தெரிஞ்ச பெண்கள்லாம் கையை ஒசத்தி சொல்லுமா பாப்போம். நான் உன்னை பார்க்க இன்னைக்கு உனக்கு முதல் தாலாட்டு தெரியுமா என்னன்னு தெரியல.
இன்னைக்கு ஆஹா இங்க உள்ளவங்களுக்குலாம் தெரியும்.
தாய் குலங்கிட்ட கேட்டு பாரு. இங்க உள்ளவங்க எல்லார்ட்டையும் சொல்லப்படாது.
கொட்டாய் விடக்கூடாது. ஏன் என்ன பேசிக்கிட்டு இருக்கு கொட்டாயி பண்ண வாயை போடாது.
யாருக்கெல்லாம் தாலாட்டு தெரியும்?
இதுக்குதான் நைட்ல சோத்த போடக்கூடாது.
ஆ அப்ப நம்ம
நம்ம இட்லியை போட்டுக்கணும். சோத்து ரசம் அப்படி அப்படி பாயாசம் சாம்பார் வத்த குழம்பு, அப்புறம் அந்த அந்த ஒரு வத்தல் ஒண்ணு கொடுத்தாங்க. அது பேர் என்ன?
மதுக்கொத்த சரி என்னமோ ஒரு வத்த அப்புறம்
மெதுக்கு வத்த கிடையாது, பேட் பேட்டு டென்னிஸ் பேட் அப்பளப்பூ அதெல்லாம் தின்னா கொட்டாய் தான் வரும்.
அதாம்மா வய அதை தாமா திங்க போய் எனக்கு வயத்துக்குள்ள கடபுடா கடபுடாங்க. பேட்டு பந்து இப்படியாம்மா சாப்பிட அப்பளம் பொரிப்பாப்பா. முக்கோணம் அது அந்த அந்த முக்கோணம் அப்பளம் வந்து குடும்ப கட்டுப்பாடு அப்பளம் மாதிரியே தெரியுது.
தம்பி, நீ அதெல்லாம் எங்கேயுமே சாப்பிட்டுருக்க முடியாது.
நான் அதனால அதை சாப்பிடல.
அந்த கம்பெனி அது குடும்ப கட்டுப்பாடு அப்புறம் சாப்பிடாத.
நான் அதனால சாப்பிடல. அதை சாப்பிடலையேனா? ஆமா,
ஏன்னா உலகத்துல பிறந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் கண்டிப்பா தாலாட்டு பாட்டு தெரிஞ்சிருக்கணும்.
நான் தாலாட்டு பாட்டு தெரிஞ்சவங்கள கையை ஒசத்துக்கன்னு யாராவது ஒசத்துனாவளா?
இப்ப இந்த பாட்டி வருது, இந்த பாட்டிக்கெல்லாம் கண்டிப்பா தாலாட்டு பாட்டு தெரிஞ்சிருக்கும்.
நீ இப்ப அந்த தா பாட்டியை தாலாட்ட சொன்னு வைக்குமா, விடிய விடிய ராகத்தோட தாலாட்டும்.
தம்பி கரெக்ட்.
பாட்டி எங்க பாட்டியெல்லாம் தாலாட்டுவா, எங்க தாத்தா அப்படி உறங்குவாருமா.
புள்ள உறங்காது.
எங்க தா பாட்டி அப்படி ஆட்டுவா தாலாட்டுவா. எங்க பாட்டி தாலாட்டுவா, மூணு குடம் போட்டு தண்ணி எடுத்துட்டு வருவா.
ஆ சரி,
தாலாட்டுனா அவ்வளவு அழகா தாலாட்டுவா.
அப்படி தாலாட்டணுங்களா?
ஆமா,
உங்க இப்ப உள்ளவங்களுக்கு தாலாட்டு தெரியலண்ணே.
தாலாட்டு
நான் ஓரளவு கொஞ்சம் படிப்பேன் தாலாட்டு பாட்டு.
என்னத்த அதான் உன் வீட்டுக்காரு நீ படிச்சனா கதவை அடைச்சு போட்டு வெளியே போயிருவாரு. நீ தன்னால படிச்சுக்கிட்டு நீ தன்னால படி அப்படின்னு
என்னமோ அவருக்கு என் பாட்டு பிடிக்க மாட்டேங்குது, ஆனா ஊர்ல உள்ளவங்களுக்கு தான் பிடிக்கும்.
என்ன பிடிக்கி
அந்த ஆளுக்கு தான் என் பாட்டு பிடிக்க மாட்டேங்குது.
நீ தாலாட்டு படிக்கிறதுன்னு இவன் எந்திரிச்சு போயிட்டான்.
என்ன தாலாட்டு பாட்டு என் பார்வதி பிள்ளைய மாயாண்டி சுடலையை தொட்டில போட்டு அருமையா தாலாட்டு பாடுறா.
பாட்டு அப்படியா?
எப்படி பாடுறா தெரியுமா?
எப்படி?
வால் போலில படி பரமசிவ வந்த வால் போலில படி பரமசிவ வந்த பரமசிவா பல்லடிக்க வந்த பரமசிவாடி பல்லடிக்க வந்த கண்டோ உருவாயி இட்டி போலில படி ஈஸ்வரன கண்டடிக்க இட்டி போலில படி ஈஸ்வரன கண்டடி ஈஸ்வரனார் அடிக்கும் ஏட்டடிக்க வந்த ஈஸ்வரனார் அடி ஏட்டடிக்க வந்த கண்டோ உருவாயி உறங்கு உறங்கு ஐயா ஏன் சொல்ற உறங்கு உறங்கு. கடலுக்குள் நாளி கொண்டு பரமலக்க பிறந்த கண் கடலுக்குள் நாளி கொண்டு பரமலக்க பிறந்த மோரலுக்கு நாடி
முத்தலக்க பிறந்த கண்ணோ ஆடி வண்டி
மோரலுக்கு நாடி முத்தலுக்கு பிறந்த கண்ணோ. ஓதாயி உறங்கு உறங்கு. தாலாட்டி சீராட்டி தாலாட்டி சீரா மகன வளர்த்துவார ஆராட்டி தாராட்டி
அப்படியே
தாராட்டி தாரா ஓராட்டி தாரா இந்த குழந்தையத்தான் வளர்த்து அப்படி போடு. ஓ ஓ ஓ ஓ. பார்வதா தேவியானவள் என் மாயாண்டி சுடலை ஈசன் என் முண்டசுவாமி பேச்சியம்மா மூணு பேரையும் தொட்டில போட்டு அப்படித்தான் தாலாட்டு பாடுறா.
தேவியானவள். அம்மா பேச்சி பாட்டு அழகா தாலாட்டு பாடுனா நல்லா உறங்குது.
உள்ள மூணு அப்படி அசந்து உறங்குது, நல்லா உறங்கிக்கிட்டு இருக்கு
ஏமனா தாலாட்டு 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 அப்படி
இருக்கு. தாலாட்டு படிக்க படிக்க பிள்ளைகள் உறங்கி கொண்டிருக்கும் போது பூலோகத்துல ஒரு முக்கியமான விஷயம் மாயாண்டி சுடல கதையில இன்னும் வார கதை ரொம்ப முக்கியம்.
படிக்க படிக்க சரி என்னமா நடக்கு? அப்படியா?
யாரும் சத்தம் போடப்படாது.
ஆஹா, எங்களை சத்தம் மட்டும் போடாம இருக்க சொல்லக்கூடாது.
ஆமா
வேற என்ன வேணாலும் நீங்க சொல்லுங்க.
தம்பி, இனிமெல்லாம் நீங்க சத்தம் போட்டது ஓகே.
ஆ
மாயாண்டி சுடல கதையில இனிமே வார கதை ஏங்க ரொம்ப முக்கியமான ஒரு கதை.
ஆமா
உட்காருங்கக்கா. எல்லாம் அது வந்து ஐயோ பாவம் அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு அது குடலுக்குள்ள எப்படி வந்ததோ தெரியல.
ஏமா ஏமா ஆ
எல்லாம் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வெளியே நல்லா இருக்குங்கான்னு சொல்லுவான். ஏன்னா மாயாண்டி சுடல ஏன்னா இந்த தூணுக்கு பின்னால ஏக்க லேடிஸ், இந்த தூணுக்கு இந்த பக்கம் வந்துருங்கக்கா.
ஆ
ஏக்க லேடிஸ் இந்த பக்கம் வந்துருங்க.
அங்க சாமி ஆடும், அங்க சாமி ஆடும்.
சாமி ஆடும்போது அப்புறம் மண்ணை அள்ளி போட்டுரும் சாமி. பிறகு காலை அங்கிட்டு இங்கிட்டு தூக்கி போ ஆடையில மண்ணு நம்ம மேல விழுந்துரும். அதுக்கு தான் சொல்றேன். ஆஹ் ஏன்னா அந்த
மேல
மண்ணு காலில் இருந்து நம்ம மேல வந்து விழுந்துரும். அதுக்கு தான் சொல்றது, வேற ஒண்ணும் இல்ல. இங்க வந்துருங்கக்கா, எங்க முன்னால வாங்கக்கா, வெக்கப்படாதீங்கக்கா. நான் உங்க சிஸ்டர் தான், வந்து உட்காருங்கக்கா. நீங்க எல்லாம் வந்து உட்கார்ந்தாதான் எனக்கு ஒரு சந்தோஷமே.
ஆமா
வாங்கக்கா வாங்கக்கா. ஏன்னா சாமி கிட்ட ஏற்கனவே சாமி இப்ப பன்னெண்டு மணிக்கு வேட்டைக்கு போகணும்.
ஆமா.
அந்த நேரத்துல யாரும் எதுக்கும் இருக்கக்கூடாது.
எத்தனை மணிக்குமா
இப்ப பன்னெண்டு மணிக்கு போகும் தம்பி.
போமா?
ஏக்கா வாங்கக்கா.
ஆறு.
தம்பி ராங்கா பேசக்கூடாது.
என்னம்மா
மத்த தெய்வத்தை மாதிரி இந்த மாயாண்டி சொல்ல நினைச்சு இவன் பேசிக்கிட்டு இருக்கான். இவன் ரத்தம் கக்கிருவான் போகுங்களையும்.
தம்பி, மத்த சுடலை மாதிரி இந்த வெங்கடாம்பட்டி சுடலைன்னு நினைக்காத.
ஏம்மா அப்படி எப்படிம்மா நினைக்க முடியும்?
நீ எல்லாம் போக முடியும். ஆஹ் அந்த ஐயா பன்னெண்டு மணிக்கு வேட்டைக்கு போயில நீ பாரு அவர் அருள.
நினைக்கல.
நீ எல்லாம் இருக்க பாரு, நீ எல்லாம் தெய்வ சுடுகாட்டுக்கு பாத்துக்கோ.
ஏமா அவன் போயிட்டு அப்பதான் பாத்துக்கிறோமோ ஏமா போயிட்டு
என் மாயாண்டி சுடல கதையிலே இன்னும் வார கதை ரொம்ப முக்கியமான கதை தம்பியெல்லாம், ரொம்ப முக்கியமான ஒரு கதை.
தம்பி நின்று கேட்டு பாங்க தம்பி முக்கிய
இந்த இடத்துல மட்டும் யாரும் சத்தம் போட்டுறாதீங்க.
ஆமாமா போடலையே, எப்படி போட முடியும்?
ஆமா, போடக்கூடாது, போடக்கூடாது.
சத்தம் போடல, போட மாட்டோம்.
ஏன்னா பேசவும் கூடாது, சத்தமும் போடக்கூடாது.
பேசத்தான் செய்வோம்.
ஏமா சத்தம் போடாம எப்படிப்பா பேச முடியும்?
ஏ தம்பி, அதை தான் சொல்றேன், சத்தம் போடக்கூடாது தம்பி.
ஏமா இவ்வளவு ஒற்றுமையா வந்து நாளைக்கு இருக்க முடியுமா?
இருக்க முடியாது, நாளைக்கு மத்தியானம் இருக்கும், இருக்க முடியாது.
நாளைக்கு மத்தியானம் மட்டும் இருக்கலாம், பிறகு நாளை கழிச்சு இருக்க முடியுமா? முடியாது.
ஆமா
வந்து கூடுன கூட்டத்துல சொந்த பந்தத்தை பார்க்கும் போது தானே பேச முடியும்.
சரி.
நீங்க பேசுங்கக்கா.
ஏக்கா, இவன் பேச்ச கக்காதேக்கா, அந்த ஒரு கட்டத்துக்கு மாதிரி யாரும் சத்தம் போட்டுறாங்க.
ஏக்கா நீங்க
ஏன்னா இந்த இடத்த மட்டும் சுடல் ரொம்ப துடியா வராது.
நீ சத்தப்படாத தம்பி.
அதனாலதான் சொல்றேன், இந்த இடத்துல சத்தம் போடக்கூடாதுன்னு.
அப்ப நாங்க சத்தம் போடாம இருக்கும்போது அதை சொல்லுங்க.
ஆஹ் சரி, அது அப்புறம் சொல்றேன். மாயாண்டி சுடலை தொட்டில தூக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
பூலோகத்துல ஒரு முக்கியமான விஷயம் நடக்கும்.
ஏமா என்ன விஷயம் நடக்கு?
ஏன்னா சுடலை கதையில இந்த கதை ரொம்ப முக்கியமான ஒரு இடம்.
ஏமா நீ படிச்சதுல இருந்து சொல்ற கதை முக்கியமான கதை, எல்லாமே முக்கியமான கதை தான், அது கரெக்டு தான்.
ஆஹ் சரி, இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு முக்கியம் தம்பி.
இது என்ன முக்கியமான இடம்? ஆமாம்மா, வெங்கடாம்பட்டி முக்கியமான இடம்.
இந்த இடத்துல வந்து நான் சுடலை கதையை சொல்ல போறேன். யாரும் சா-, சாப்பிடவும் கூடாது, எதையும் திங்கவும் கூடாது, சத்தமும் போடக்கூடாது.
சாப்பாடுலாம் அப்பலே சாப்பாடுலாம் அப்பலே பாயசத்தை வச்சு எல்லாம் சாப்பிடு.
அதை சொல்ல தம்பி, இந்த பானிபூரி, இந்த காலிஃபிளவரு, இந்த பொட்டேட்டோ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஏமா
இருபது ரூபா கொடுத்து
என்ன தம்பி,
வேற அவர் அவரு சுத்தி சுத்தி கடையை போட்டுக்கிட்டு சும்மாயா போவாரு.
இந்த இடத்துல மட்டும் சாப்பிடக்கூடாது தம்பி.
அப்ப வச்சிருந்துட்டு காலை
ஆஹ் நான் சொல்லும் போது சாப்பிட, இப்ப நான் சொல்லேன்னா அவன் உள்ள தள்ளுவான். பொறுமா கொஞ்ச நேரம்.
ஏமா
ஆஹ் இப்பதான் வாயை திறந்துட்டு காலிஃபிளவர் உள்ள தள்ளுதா. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறு தாயி,
இருபது ரூபாய்க்கு வாங்குனதை சாப்பிட விட மாட்டேன்னு
கொஞ்சம் பொறுங்க. சுடலை கதையில இந்த இடம் ரொம்ப முக்கியமான ஒரு இடம்.
ஏமா தொடல கதை நீ படிக்கிறதுக்கு அந்த பிள்ளை ஏமா சாப்பிடு, அந்த பிள்ளை சாப்பிட்டா சாப்பிட்டு போட்டுமே.
இந்த இடத்துல சாப்பிடக்கூடாதுன்னா தான் ஒரு முக்கியம். சாப்பிடக்கூடாது. அந்த முக்கியமான இடத்த சொன்னதுக்கு அப்புறம் சாப்பிடட்டும்.
அதெல்லாம் துட்டு கொடுத்து வாங்கியிருக்கான்.
நீ எல்லாம் இப்படி சொல்லுவோன்னு தான் நான் அப்பல பாயாசமே சாப்பிடல.
கரெக்டு.
நானும் ஒரு மணி நேரம் இருந்து பார்த்து பாயாசமே வரல, எந்திரிச்சு வந்துட்டேன்.
ஆஹ் ஏன்னா சுடலை தொட்டில தூங்கிக்கிட்டு இருக்காரு, பக்கத்துல முண்டன் படுத்திருக்கான்.
ஆமா. ஏ குண்டை
ஏ முண்டை இல்ல, அறிவட்டவன முண்டை, என் சாமி முண்டை.
ஓ குண்டை அவ தம்பி
இந்த சாமி
அவ தம்பி முண்டசாமி படுத்திருக்காரு, பக்கத்துல பேச்சியாத்தா படுத்திருக்கான்.
படுத்திருக்காரு, அம்மா படுத்திருக்கா.
மூணு பேரும் தொட்டில படுத்திருக்கு. ஏன்னா பூலோகத்துல ஒரு முக்கியமான விஷயம் நடக்கும்.
என்ன ஏம்மா என்ன விசேஷம் நடக்கு?
ஏன்னா மாயாண்டி சுடல இனிமேதான் கரெக்டா பன்னெண்டு மணிக்கு வேட்டைக்கு போவாரு. இந்த இடத்துலதான் வேட்டைக்கு போக போறாரு.
அப்படியாம்மா?
அவர் தொட்டில படுத்திருக்காரு.
ஆமா
பூலோகத்துல அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
அப்படின்னு நான் கேட்கேன்.
கரெக்ட்.
அப்படி சல்லடமுள்ள எப்ப போடுவாரு?
ஏ ஒரு உடனே உனக்கு சல்லடக்குள்ள போட்டுறணும்.
ஏப்பா போட்டா தாப்பா காட்டுக்கு போவாரு.
ஏ மாயாண்டி சுடல, ஏன்னா இந்த நேரத்துல என்ன சொல்ல வரேன் தெரியுமா?
என்ன அப்படி என்ன நடக்கு?
பூலோகத்துல அப்படி என்ன நடக்கு தெரியுமா? ஏன்னா பூலோகத்துல என்ன நடக்கு தெரியுமா? ஏன்னா பூலோகம் கண்ணதி, பூலோகம் கண்ணதி, ஆனைக்குட்டி ஐயரம்மா ஏ தாயா தலைமக ஏ தலை புள்ள சூரியா அவ பூட்டியும் தலை புள்ள பாட்டியும் தலை புள்ள அவ அம்மாவும் தலை புள்ள ஏ இவளும் தலை புள்ள அம்மா தலை புள்ள சூரியா பெத்தெடுக்க வேணும் பெத்தெடுக்க வேணும் அவ பிறந்த வீடு வந்தேரே மாயாண்டி பார்வதி பார்வதி பெண்கோடி ஆண்டு மடிந்தார் என் மரண யோகா அடைந்தார் ஏ செத்தாளே இறந்தார் சிவலோகம் சேர்ந்தார் இறந்தாலே மடிந்தார் இறந்தாலே மடிந்தார் ஏ இறைவனடி சேர்ந்தார்.
என்னம்மா?
பூலோகத்துல ஆனைக்குட்டி ஹலோ ஹலோ படிக்க பூலோகத்துல ஆனைக்குட்டி ஐயரு ஆனைக்குட்டி ஐயரு ஒரு ஐயர்.
ஆ, ஆமா, வேற வந்து சுப்புக்குட்டி தம்பி.
அந்த ஆனைக்குட்டி ஐயர் வீட்டுல ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவ பூட்டியும் தலைப்புல ஒரே பொட்டை பிள்ளை.
என்ன விசேஷம்? ஒரே பொட்டை பிள்ளை.
அதை சொன்னா வெளியே நல்லா இருக்கலாம் அப்படிம்பாரு. இப்ப என்ன செய்யலாம்? அப்ப சண்டை தான் எடுக்கணும். அப்புறம் மைசெட்ல.